ஒரு லட்சக்கணக்கான அறுகளை அதில் பங்கேற்கக்கூடிய ஒரு வீரம் தெரிந்த ஒரு நாள் அடையாள வேண்டத்தை நடத்துவது என்ற அடிப்படையில் நாங்கள் திட்டமிட்டுக்கின்றோம் அந்த போராட்டத்தை மிக எளிச்சிகரமாக விரிவாக ஊழியர் மத்திய குணசெலங்க அடிப்படையில் இந்த உயரம் மாநில ஒருங்கிணைப்பாளருக்கு உரையில் குழு கூட்டத்தை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம் ஆகவே தமிழக அரசாங்கம் உடனடியாக இனிமேலும் காலதாமதப்படுத்தாமல் பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும் பெற்றேரிலிருந்து ஆசிரியர்களுக்கு விளக்களிக்க வேண்டும் அவுட்சோர்சிங் சோர்சிங் கான்ட்ராக்ட் போன்ற பணி நியமனங்களை ரத்து செய்துவிட்டு காலமுறை ஊதியத்தில் காலி பணியினங்களை நிரப்ப வேண்டும் தொகுப்பூதிய மதிப்பு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களை காலமுறை ஊதியத்தில் கோரிக்கையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் இல்லை என்றால் பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய முன்னாள் அடையாள வேலத்தை அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தை கூட்டி ஒரு காலவரையற்ற வேலத்தை நோக்கி செல்லும் என்பதை தமிழக அரசாங்கத்திற்கு இதன் மூலம் சொல்லித்தர காணப்பட்டு உடனடியாக விரைவில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்தார் அந்த அடிப்படையில் நாங்கள் ஒத்திவைத்தோம் திட்டமிட்டு நாங்கள் நடத்தையும் செய்திருக்கோம் ஆனாலும் இன்றைக்கும் முடியக்கூடிய தருவாய் அரசாங்காதனால

தேர்துக்கு முன்பாகவே இந்த போராட்டத்தை முழுமையாக தீவிரப்படுத்தி கோரிக்கை பெறக்கூடிய வேலைகளை பணிகளை நாங்கள்